தமிழ்காத்து நாட்டினை காப்பாய் பெண்ணே, தமிழரின் மேன்மையை காப்பாய், தமிழகம் நமதென்று ஆர்ப்பாய், தடையினை காலினால் தேய்ப்பாய்.
அனைவருக்கும் வணக்கம். புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். வாழ்வெனில் செம்மைகள் செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே என் தமிழ் தாயே, வீழ்வோரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். கொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நீளுமென்று சங்கே முழங்கு. இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்ல அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியினில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுடைய சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில். தமிழெங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே. தமிழென்னில் எம் உயிர் பொருளாம், இன்பத் தமிழ் குன்று மேல் தமிழ்நாடெங்கும் இருளாம். தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு, இன்பத் தமிழுக்கு செய்வோம் நாளும் நல்ல தொண்டு. தமிழென்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்றே தினம் பாடு. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழிந்திடும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என் உயிர் என்பேன் கண்டீர். பொழிலிடை வண்டின் ஒளியும் ஓடை புனலிடை வாய்க்கும் களியும் குழலிடை வாய்க்கும் இசையும் வீணை கொட்டிடும் அமுத பண்ணும் குழவிகள் மழலை பேச்சும் பெண்கள் கொஞ்சிடும் இதழின் வாய்ப்பும் விளைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடல் உயிர் கண்டீர். தென் திசையை பார்க்கின்றேன் என் சொல்வேன், என்றன் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குது அடடா. அன்றொந்த லங்கையினை ஆண்ட மரத் தமிழன் ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோன். குன்றெடுக்கும் பெரும் தோளான் கொடை கொடுக்கும் கையான் குள்ளநரி செயல் செய்யும் கூட்டத்தின் கூற்றம். என் தமிழர் மூதாதை என் தமிழர் பெருமான் ராவணன் காணவன் நாமம் இவ்வுலகம் அறியும். வஞ்சக விபூஷணனின் அண்ணன் என்று தன்னை வையத்தோர் சொல்லுமோர் மா பழிக்கே அஞ்சிடும் நெஞ்சகனை நல்யாளி நரம்பு தன்னை தடவி நிறைய இசை செவி அமுது தரும் புலவன் தன்னை நெஞ்சமதில் சாதல் வரை நேர்த்தினும் சூழ்ச்சி விரும்பாத பெருந்தகையை தமிழ் மறைகள் நான்கும் சஞ்சரிக்கும் நாவாலே வாழ்த்துகின்ற தமிழர் தமிழர் என்பேன். மறந்தவனை சலக்கரிடச் சொல்வேன். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையொடிந்த தேகத்தில் நன்மை வேண்டும். சூழ்ச்சிதனை பொறாமை தன்னை தொவையாக எதிர் நிறுத்தி தூள் தூள்.
கால் சிந்தை மரச் செயல்கள் மிகவும் வேண்டும், கீழ் செயல்கள் விட வேண்டும். ராவணன் தன் கீர்த்தி சொல்லி அவன் நாமம் வாழ்த்த வேண்டும். நன்றி, வணக்கம்.